வணக்கம். பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன். அதனால் வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் நன்மை நடக்குது அப்படின்னு அது பொறுமையை பற்றி ஒரு சின்ன ஒரு விளக்கம். ஒரு ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுவார்னா, டிரைவர்கள் தேவை அப்படின்னு சொல்லி விளம்பரம் கொடுத்துருவார். விளம்பரம் கொடுத்தோன்னே கிட்டத்தட்ட எல்லா பேரும் வருவாங்க, இன்டர்வியூக்கு வருவாங்க, நிறைய பேர் போவாங்க, இன்டர்வியூக்கு போவாங்க. போனோடனே எல்லாம் வரிசையாக உட்காந்துருவாங்க. ஒரு பதினெட்டு பேர் பக்கம் இருபது பேர் பக்கம் உட்காந்துருப்பாங்க வரிசையாக. வந்துடுவார் சார் வந்துடுவாருன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா காலையில் நேரத்திலே வாங்கன்னு வேற இதில் கால் பண்ணி ஒவ்வொருத்தனுக்கும் சொல்லிடுவாங்க. ஃபோன் பண்ணவனுக்கெல்லாம் எல்லாம் எல்லாம் என்ன சொல்லிடுவாங்க, சீக்கிரமாக நேரத்திலே வந்துடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவன் நேரத்தில் வந்து உட்காந்துருவானுங்க. ஆனால் ஓனர் வந்து இன்டர்வியூ எடுக்கணும், எடுத்துட்டாருன்னா யாருன்னு தேர்வு பண்ணிடுவார். ஆனால் வரல. ஒரு பத்து மணி ஆச்சு. அவன் அவன் பசியோட அவன் உட்காந்துருப்பான். சாப்பிட்டு வரேன்னு போனவன் சொல்லாமல் கொள்ளாமல் அப்படியே போயிடுவான். இவன் இப்பயே இப்படி நம்மளை டார்ச்சர் பண்ணுறான், உள்ளே சேர்ந்ததுக்கப்புறம் நம்மளை எவ்வளோ கொடுமைப்படுத்துவானோ அப்படின்ட்டு போயிடுவான். அதில் ஒரு ப ஒரு குறிப்பிட்ட பேர் ஓடி போயிடுவானுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆகும். திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன மனுஷங்க வர சொன்னாங்க, நேரத்துலேயே வான்னு சொன்னாங்க, வர சொல்லிவிட்டு அவனுக்கு பாட்டு கம்முன்னு சவ மயிரே போச்சுன்ட்டு உட்காந்துட்டாங்க. என்ன மனுஷங்க இவனுங்கெல்லாம் ஓனரா, இந்த டிரைவர் வேணுமா வேணாமா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கானுன்னு சொல்லி திட்டுவாங்க. இதை ஒன்றும் நோ ரெஸ்பான்சிபிள் என்னமோ திட்டிகிட்டு இருந்தானுங்க, ஆச்சு வச்சுனானுங்க. எல்லாம் பல அவனுக்கு பாடி லாங்குவேஜே மாறி போயிடும். வரும்போது கொஞ்ச நேரத்தில் அடக்கொடுக்கமாக வந்து உட்கார்ந்த மனிதர்களோட எண்ணங்களை என்ன ஆயிடும்னா பல விதமாக மாறிடும். ஓ அவன் கோபத்தின் உச்ச நிலைக்கு போயிடுவான். ஒவ்வொரு கோபத்தோட உச்ச நிலைக்கு போயிடுவான். ஒவ்வொருத்தன் திட்டுவான், அவன் அவன் திட்டிட்டு எந்திரிச்சு போயிட்டே இருப்பான். எப்படி பல நிலைக்கு அவன் போயிடுவான். கையை காலை உட்கார முடியாது அவங்களால, என்ன பண்ண முடியாது, உட்கார முடியாது. ஏன்னா மணி கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஆகி போச்சு. உடனே அந்த அட்டண்டரை கூப்பிட்டு கேட்பாங்க, என்ன எப்போ வருவார், என்ன அது ஊச்சுன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்பானுங்க. ஆளாளுக்கு கேள்வி மேலே கேள்வி கேட்டு அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் கோபத்தை அதிகப்படுத்துவாங்க. அவனுங்களும் சாப்பாடு டைம் வந்து என்ன சொல்லுவான்னா, அந்த அட்டண்டரு வெயிட் பண்ணுங்க நான் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போனான். சாப்பிட்றவங்க வேணும்னா போய் சாப்பிட்டு வாங்கணும்னு கூட சொல்லுவான்.
சில பேர் எந்திரிச்சு போயிட்டாங்கன்னா அந்த வரிசையில் உட்காரவங்க முன்னாடி போய் உட்காந்துக்கலாம், முன்னாடி அட்டன் பண்ணிக்கலாம். அதனால சில பேர் அமைதியாக இருப்பான், சாப்பிட போயிட்டோன்னா அதை தள்ளி உட்காந்து வரிசையில் முன்னாடி போயிடுறது. இப்படியே டைம் ஆகி கிட்டத்தட்ட மூணு நாலு அஞ்சு மணி ஆயிரும். நாலு மணி ஆகும்போது மூ நாலு பேர் இருப்பாங்க. என்ன பண்ணுறது, வந்தாச்சு, அவன் சூழ்நிலையில் உட்காந்துருப்பானுங்க. ஒவ்வொருத்தரும் யோசனை பண்ணிட்டு உட்காந்துருப்பானுங்க. வெறி தாங்க முடியாது. சில பேர்லாம் என்னென்னா இந்த ஓனரை பார்த்து ஒரு சப்புன்னு ஒரு அரை அரைஞ்சிட்டு போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு கோபமாக இருக்கும். ஏன்னா இது தவறான செயல் தாங்கண்ணா, இது கண்டிப்பாக தவறான வழிமுறை தான், அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா உனக்கு தேவையானால நீ வந்து வேணும்னா வேணுங்களாம், இல்லைன்னா வந்து தேர்வு பண்ணிட்டு முடிவு பண்ணிட்டு போயிடலாம். அவன் பொறுமையை சோதிக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணக்கூடாது இல்லை. அப்போ பார்த்தா அப்படியே ரெண்டு பேர் ஆறு மணி ஆகும்போது ரெண்டு பேர் இருப்பானுங்க. இந்த ரெண்டு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா பண்ணுறது, போயிடலாமா, ஒரு மனமும் கெட்டுரும். ஒரு ஆறு மணி ஆகுது காலையில், ஒரு எட்டு மணிக்கு வந்து ஆறு மணி ஆகுதுன்னா பத்து மணி நேரம் பார்க்க உட்காந்துருப்பான். இன்னும் ரெண்டு மணி நேரம் வந்துன்னா எட்டாயிரம், மறுபடியும் பன்னெண்டு மணி நேரம் ஆயிரும். உட்காந்தே இருக்காங்க அப்படின்னு பார்த்தா கடைசியாக ஒருத்தன் மட்டும் போயிடுவான். ரெண்டு பேரும் போயிட்டானுன்னு வைங்களேன், மறுபடியும் விளம்பரம் கொடுப்பாங்க இவனுங்க. கடைசியாக ஒருத்தன் உட்காந்துருப்பான், இன்னொருத்தன் போனே அந்த ஒருத்தன் உட்காந்துருப்பான்ல, உட்காந்தோன்னே அவரை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அந்த நிர்வாகி என்ன பண்ணுவார்னா, ஓனரே வந்திருக்க மாட்டார், லீவ் அன்னைக்கும் கூட அவர் அந்த வேலையை செஞ்சுருப்பார். பார்த்தா அவனுக்கு இன்னைக்கு உட்காந்துருந்தான்ல அதுக்கு உண்டான சம்பளமும் சாப்பாட்டு காசும் படிக்காசும் அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் சம்பளம் இருபத்தையாயிரம் ரூபா சம்பளமும் உன்னோட மாத சம்பளம் எத்த இவ்வளோன்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் சொல்லி நாளைக்கு காலையில் இதே டயத்துக்கு வந்துரு அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது ஏன் இந்த அளவுக்கு கொடுமைன்னா, அந்த உயரத்தில் இருக்கிறவனுக்கு நல்ல மனிதன் பொறுமையானவன் தான் டிரைவராக நமக்கு வேணும். ஏன்னா நம்ம பல இடத்துக்கு போவோம் வருவோம், அந்த ஓனரோட நினைப்பு. ஏன்னா எல்லா நேரமும் அவர் பொறுமையோடு தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. அவசரப்பட்டார், டென்ஷன் ஆனார்னா விபத்து தான் ஏற்படும். அதனால் பொறுமை வந்து அந்த டிரைவருங்கிற வேலைக்கு ரொம்ப தேவை அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு வழிமுறையை வந்து கடைப்பிடிக்கிறாங்க. இது சரியோ தவறோ அப்படின்னு நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அவருக்கு அது சரியானது, அந்த வேலையில் சேர்ந்தவனுக்கும் அது சரியானது, மீதி இருக்கிற தொண்ணூத்தொம்பது பேருக்கும் இது தவறான செயலாக தான் தோணும். தொண்ணூத்தொம்பது பேர்த்துக்கு தவறான செயல் தவறாயிடாது. மெஜாரிட்டி அதிகமாக இருக்குங்கிறதுனால அது வந்து சரியாயிடாது. தர்மத்தின்படி நமக்கு பொறுமையான ஒரு நபர் தான் வேணும்னா அந்த சோதனை பண்ணி தான் தீரணும், வேறு வழியே இல்லை. நன்றி.